நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படின்னு தான் நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்ட இந்த தையல் துறையை உங்களுக்காக கற்றுத்தரேன். சிறப்பாக கற்றுங்க. என்னுடைய அனுபவங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வலது கையும் வேலை செய்யும் இடது கையும் வேலை செய்யும் அப்படிங்கிறது இந்த துறையை மூலியமாக நான் உங்களுக்கு நிரூபணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து எங்கள் சேனலில் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு blouse வந்து எப்படி ப்ராப்பராக வந்து அளவு எடுக்கணும், என்னென்ன அளவு எல்லாமே ரொம்ப நம்ம கவனமாக அளவு எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிதாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர் யாராவது உங்கள் நண்பர் உற்றார் நண்பர் யார் இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. டெய்லரிங் ஆர்வமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். உங்களுக்கு உங்களுடைய அளவுகளில் பேட்டர்ன் தேவை அப்படின்னா கீழே எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அவற்றின் மூலமாக இணைந்து டீட்டெயில் எல்லாமே கேட்டிங்கன்னா உங்களுக்கு தகவல் தரும். உங்களோட அளவு 28லேருந்து 48 சைஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா அதற்குண்டான அளவுகள் நம்ம ஏற்கனவே நம்ம ரெடிமேட் பேட்டர்ன் வச்சுருக்கோம், அந்த பேட்டர்ன் தரும். இல்லைங்க என்னோட அளவு நான் கொடுக்குறேன், அதில் நீங்கள் எனக்கு பேட்டர்ன் போட்டு கொடுங்க அப்படின்னாலுமே உங்கள் அளவு கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்கள் அளவில் நாங்கள் பேட்டர்ன் போட்டு கொரியர் பண்ணி தந்துட்டுருக்கோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் இருக்குது. அந்த பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் இருக்குது, அதையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மிஸ் ஆகாமல் நீங்கள் எல்லா வீடியோவுமே பார்க்கலாம், சிறப்பாக டெய்லரிங் கற்றுக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு லைனிங் blouse வந்து எடுத்து வச்சிருக்கோம். இந்த blouse நம்ம ஸ்டிச் பண்ணது தான். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அப்படின்னாவே தெரியும், நல்லா தெளிவாக இருக்கும், எங்கேயுமே சுருக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஒரு blouse வந்து நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அளவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸை பக்காவாக அயன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுங்க. அப்படி இல்லை அயன் பண்ணலை அப்படின்னாலுமே சுருக்கு இல்லாத ப்ளவுஸாக வந்து நீட்டாக வாங்கி வச்சுங்க. ரொம்ப சுருக்காக இருந்துச்சு அப்படின்னா அளவு முறைகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே நிறைய வந்துடும். இப்போ முதல் அளவு நம்ம என்ன அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் சென்டர் எல்லாமே கரெக்டாக செட் பண்ணிவிட்டு blouse வந்து அழகாக இப்படி தட்டி கொடுத்தீங்கன்னா blouse வந்து ப்ராப்பராக நீட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பகுதியிலேருந்து இந்த பாட்டம் பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடைய உயரம் வந்து என்ன அளவு இருக்கோ இந்த அளவு வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ளவுஸுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இந்த பேக் தட்டோடைய உயரம் நம்ம எவ்வளோ எடுக்கிறோங்கிறத ரொம்ப என்றைக்குமே வந்து கேர்ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும், அளந்து வச்சுக்கணும். ப்ளவுஸோட உயரம் நம்ம எடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அக்குள் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள். இந்த அக்குள் ஜாயிண்ட் டு இந்த அக்குள் ஜாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேக் தட்டோடைய மார்பு சுற்றளவு பகுதியை வந்து நம்ம எடுக்கிறோம். பாருங்கள், blouse வந்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த அக்குள் டு இந்த அக்குள் வந்து அளவிடுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் இருக்குது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி கை நேராக வைங்க. இந்த ஆம்கோலுடைய இறக்கம் இந்த டாப் ஷோல்டரில் இந்த ஜாயிண்ட் கிட்ட நேராக வைங்க. இப்படி வச்சுட்டு இப்படி டேப்பை மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு முறை கரெக்டாக தெரியும். 5.25 இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா 6 வரும், 5.5 வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நேரம் வருதோ இந்த அக்குள் ஜாயிண்ட்டுக்கு நேராக எங்கே வருதோ அதை இப்படி மடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த அளவு வந்து சரியாக தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இதுதான் நான் 5.25 கரெக்டாக இந்த பகுதியிலேருந்து இப்படி நேராக வருதா, 5.25 சொல்லி இப்படி அளவு எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் டேப்பு அதை இதையும் வச்சு மார்க் பண்ணியெல்லாம் எடுக்கணுங்கிறது இல்லை, இப்படி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோலுடைய வளைவு எவ்வளோ இருக்குங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணணும். இந்த ஷோல்டர் பகுதியிலேருந்து இந்த வளைவு வந்து வளைச்சி எடுக்கணும். இந்த அக்குள் ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 6.5 இருக்குது. 6.5 அப்படின்னா 6 6 12 ப்ளஸ் ஒரு 6 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு முழு சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு 13 இன்ச் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து இந்த பின் கழுத்துடைய உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நிறையா பேத்துக்கு ஒரு பெரிய குழப்பமாகவே இருக்கும். பேக் தட்டுடைய உயரம் பாருங்களேன், இதே மாதிரி ஆம்கோல் பகுதி நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி இப்படி மடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக 6.5 பேக் கழுத்துடைய இறக்கம் 6.5 இருக்குது. நம்ம எப்படி ஆம்கோலில் மடிக்க சொன்னோமோ அதே மாதிரி இந்த மாதிரி இப்படி மடித்து எடுத்தீங்க அப்படின்னாவே அளவு நீட்டாக கண்டுபிடிச்சிடலாம். இல்லைங்க எனக்கு இன்னும் சிம்பிளாக வந்து நான் கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸோடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 12.5 இருக்குது அப்படின்னா 12.5ல் இந்த கழுத்து போய் சென்டர்லேருந்து இப்படி கீழே வச்சிங்கன்னா ஒரு 5.5 இன்ச்சை கழிச்சிங்கன்னா மீதி பேலன்ஸ் என்ன இருக்கோ அந்த அளவு தான் உங்களுக்கு கழுத்தினுடைய இறக்கம் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பேக் சைடில் ஃபுல்லாக இந்த அளவுக்கு எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்ட்ரு ஆம்க்கு இந்த ஷோல்ட்ரு எடுக்கலையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இப்போ இந்த ஷோல்ட்ரு வித்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷோல்ட்ரு வித்து வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நோட் பண்ணி வச்சுங்க. ஷோல்ட்ரு வித்து பார்த்தீங்கன்னா 2.2 பாயிண்ட் இருக்குது. இந்த ஷோல்டரோட வித்து 2.2 நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கழுத்தை வந்து இழுக்காமல் அப்படியே நேராக அப்படி தட்டி கொடுத்துட்டு கழுத்துடைய ஓப்பன் பகுதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். 6 இருக்குது. 6ல் பாதி 3. அப்போ அப்படின்னா கழுத்து ஓப்பன் பகுதி நம்ம 2.5 வச்சு தான் கட் பண்ணணும். 6.5 இன்ச்சு வந்து உள்ளே போயிடும், தையலுக்காக போயிடும். அதை நம்ம கட்டிங் வெட்டும்போது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் எப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இன்னும் தெளிவாக சொல்லித்தரேன். இந்த அளவு எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு 6 இன்ச்சை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும். இப்போ 6 இருக்குது அப்படின்னா இந்த கழுத்து வெட்டும்போது பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு வச்சு வெட்டியிருப்பாங்க. சரிங்களா? 2.5 இன்ச்சு வச்சு வெட்டுறோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது 6 இன்ச்சு தையலுக்கு போயிடும். அதனால் கழுத்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு ஓப்பன் பகுதி ப்ளஸ் ஓப்பனாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சாக வந்துடும். இதில் ஏதாவது குழப்பம் இருக்குன்னா கேளுங்க. இது கட்டிங்கில் தான் இந்த பகுதி வந்து கட்டிங்கில் சொன்னால் மட்டும்தான் புரியும். அதனால் இந்த பகுதி மட்டும் அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கையோடைய இறக்க பகுதி, இந்த ஆம்கோல் பகுதி கரெக்டாக அப்படி எடுத்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா நண்பர்கள் வந்து எனக்கு கை வெட்டும்போது நிறைய குழப்பம் வருதுங்கிறீங்க. உங்களுக்காகவே இந்த மாதிரி நான் சொல்லித்தரேன், ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேங்களா? கையோட இறக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து கை இறக்கம் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணுங்கள். 6.5 இருக்குது. ஸ்லீவ் லென்த்துன்னு போட்டுங்க, பக்கத்தில் ப்ராக்கெட் போட்டு கீழ் கையோடைய நீளம் எவ்வளோ இருக்குங்கிறதையும் இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகனா இந்த கவு வந்து எடுக்கும்போது எனக்கு அளவு வந்து 2.5 வைக்கிறதா 3 வைக்கிறதா தெரியலையே அப்படின்னு சொல்லி குழப்பப்படுவீங்க. புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் வந்து கை நீளமும் அடிக்கை நீளமும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா இந்த ரெண்டு அளவுமே வந்து கட்டாயமாக உங்களுக்கு புதுசாக பழகும்போது உங்களுக்கு தேவை. உங்களுக்கு பழக்கமான பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கை அளவு எடுக்காமல் நீங்கள் எப்போ போல் வெட்டிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கை ஓப்பன் பகுதி வந்து எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கணும். கை ஓப்பன் பகுதி பாருங்கள், 4.5 இருக்குது. சரிங்களா? கை ரவுண்டுன்னு சொல்லுவோம். இந்த கை ரவுண்டு வந்து 4.5 இன்ச் இருக்குது. இதை எழுதி வச்சுக்க. அப்படியே பேக் தட்டு முடிஞ்சிச்சு.
தொடர்ந்து நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை பாருங்கள். அடுத்து ஃப்ரண்ட் தட்டு அளவு எடுக்கிறது எப்படி, அதை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் சொல்லித்தரேன். இப்போ பேக் தட்டு தான் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இப்போ தேவையான அளவுகள் எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். ஃப்ரண்ட் தட்டு அளவில் நம்ம தேவை அப்படின்னா கழுத்து இறக்க மட்டும் நம்ம எடுத்தால் போதுமானது. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது அப்பப்போ எடுக்க வேண்டிய அளவுகள் மட்டும் தான் வரும். பேக் தட்டுடைய அளவுக்கும் ஃப்ரண்ட் தட்டோடைய கழுத்து இறக்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குது. தெரியுதுங்களா? பேக் தட்டு எவ்வளோ வந்துச்சுங்கிறத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த நண்பராக இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது. இப்போ முன்கழுத்தோடைய இறக்கம் எவ்வளோ இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அவ்வளோதான். இப்போ இந்த அளவுகள் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்க. உங்கள் ப்ளவுஸில் இதே மாதிரி அளவுகள் எல்லாமே எடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனல் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் பாருங்கள், ஜாயின் பண்ணிக்க. டெய்லரிங் ஆன்லைன் கிளாஸ் வகுப்பு எல்லாமே போயிட்டுருக்கு. நீங்கள் அவற்றில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்க. ஜனவரி மாதம் 5ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸ் அடுத்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you, bye.